உறவுகளுக்கு அன்பு வணக்கம். Dilshi Amshika மாணவியின் மரணத்திற்கு நீதி கேட்டு சமூகத்தில் எழுந்த குரல் இப்பொழுது பாராளுமன்றத்திலும் ஒலித்திருக்கின்றது. கேள்விகளுக்கு பதிலளித்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ், மகளிர் விவகார அமைச்சர், அவர் வழங்கிய பதில் இப்பொழுது கண்டனத்துக்குரியதாக மாறியிருக்கின்றது. மறுபுறம் இந்த மாணவியை அவமானப்படுத்தி மரணிக்க செய்த அந்த குறிப்பிடப்பட்ட ஆசிரியர் ஆளும் NPP கட்சியின் வடகொழும்பு ஒருங்கிணைப்பாளராக இருப்பது இந்த மாணவியின் மரணத்தில் மட்டில் நீதியை கொண்டு வருமா என்ற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கின்றது. ஆகவே ஆராய்ந்து பார்க்கலாம், அறம் நிலைநாட்டப்படுமா என்று. இது உங்கள் @chandran reveals. மாணவி Dilshi Amshikaவின் மரணத்திற்கு நீதி கேட்டு அந்த மாணவி குடியிருந்த பகுதி கல்பத்த மற்றும் பம்பலப்பிட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரிக்கு முன்பாக, மேலும் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக என எதிர்ப்பு பேரணியிலே கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஏனெனில் தனி ஒருவருக்கு இழைக்கப்படுகின்ற அநீதியின் போது ஒரு சமூகமாக நீதி கேட்டு குரல் எழுப்பப்படுமாயின் நிச்சயமாக நீதி தேவதை கண் திறப்பால் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஆனால் இந்த அபலை சிறுமியின் மரணத்தை பொறுத்த அளவிலே அந்த நீதி தேவதையும் கண் திறந்தாளா என்ற ஒரு சந்தேகம் தான் வலுத்திருக்கின்றது. காரணம், அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற இடத்திற்கு வருகை தந்த அந்த கல்வி அமைச்சின் அதிகாரி கூறுகின்றார், இந்த குற்றவாளி ஆசிரியர் புத்தளம் ஒரு பாடசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டதாக. நான் கேட்கின்றேன், இடமாற்றம் செய்வதற்கு இது ஒன்றும் சிம்பிளான சாதாரணமான குற்றம் அல்ல. ஒரு 15 வயது மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு மன ரீதியான அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அவமானம் தாங்காது தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த தற்கொலைக்கு மாணவியை தூண்டியது அந்த பாடசாலை சமூகமும் அந்த குறிப்பிடப்படுகின்ற ஆசிரியர்கள். அவை இந்த நிகழ்வுக்கு அல்லது இந்த அநீதிக்கு அந்த ஆசிரியரை பாடசாலை இடமாற்றம் செய்வதென்பது மிக மிக சாதாரணமான ஒரு விடயம். இதை எங்கள் சமூகம் அல்லது மக்கள் எதிர்பார்க்கவில்லை. இந்த மக்களின் எதிர்ப்பு அலையானது பாராளுமன்றத்திலும் ஒலித்தது. குறிப்பிட்டு கூறும் அளவு அமைச்சர் மனோ கணேசன், முஜிபுர் ரஹ்மான், ஏன் நாமல் ராஜபக்ச கூட இது தொடர்பான கேள்விகளை எழுப்பியிருந்தார். இன்னும் ஒரு விடயம், இந்த ஆளும் NPP கட்சியின் மீது மிகவும் வருந்தத்தக்க ஒரு விடயம், மகளிர் விவகார அமைச்சராக இருக்கின்ற சரோஜா சாவித்ரி போல்ராஜ் இந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்கும் பொழுது மாணவி மனநோயாளி என்ற ரீதியிலே தன்னுடைய கருத்தினை பாராளுமன்றத்திலே பதிவு பண்ணியிருந்தார். இது மிக மிக கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். அந்த மாணவி தற்கொலை செய்ய காரணமாக இருந்தது மனவிரக்தி என்றாலும் அந்த மனவிரக்தியை உண்டு பண்ணியது அந்த இரண்டு ஆசிரியர்களும் ஒரு பாடசாலை சமூகமும். ஸோ இந்த மாணவியின் மரணத்தை பொறுத்த அளவிலே குற்றவாளிகளாக பார்க்கப்பட வேண்டிய மூன்று பிரிவினர் இருக்கின்றனர். முதலாவது பம்பலப்பிட்டி இந்து மகளிர் கல்லூரியின் அந்த கணித பாட ஆசிரியர் சன் சங்கரன் என்ற ஆசிரியர். இவர்தான் இந்த மாணவியை முதல் முதலாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தியது. இந்த மாணவி இதை மறைத்து கோலையாக இருக்கவில்லை. அந்த பெற்றோரிடம் கூடி போலீசிலே முறைப்பாடு செய்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்திருந்தாலும் ஒரு நாளிலே இவர் விளக்கமறியலிலே அவர் விடுதலை செய்யப்படுகின்றார். விடுதலை செய்யப்பட்ட பின்னர் இந்த பம்பலப்பிட்டி இந்து மகளிர் கல்லூரியின் பாடசாலை சமூகம், அந்த அதிபர், ஆசிரியர்கள் இந்த ஆசிரியரை காப்பாற்றும் நோக்கில் தான் செயல்பட்டிருக்கின்றார்களே தவிர இந்த மாணவிக்கு நீதி நிலைநாட்ட எதுவுமே செய்யவில்லை. மாறாக இந்த மாணவிக்கு மேல் குற்றம் சுமத்துவதிலேயே இந்த பாடசாலை சமூகம் குறியாக இருந்திருக்கின்றது. ஏனெனில் இங்கே பாடசாலையின் நற்பெயர் தான் முக்கியம். இப்படித்தான் சில அதிபர்மாரும் ஆசிரியர்மாரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பாடசாலையின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுவிடக் கூடாது, அதனால் மாணவர்களுக்கு எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம் என்ற ரீதியிலே சில குற்றங்களை மூடி மறைக்கின்ற பாடசாலைகள் இருக்கின்றன. அவ்வாறான ஒரு பாடசாலையாகத்தான் இந்த ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரி இப்பொழுது மக்களால் பார்க்கப்படுகின்றது. இந்த மாணவி அந்த பாடசாலையிலிருந்து லிவிங் சர்டிபிகேட் எடுத்து விலகி வரும்போது கூட எந்த ஒரு நண்பரை கூட, பாடசாலை சக வகுப்பு மாணவர்களை கூட இந்த மாணவியோடு பேசுவதற்கு அனுமதித்திருக்கவில்லை அந்த பாடசாலை சமூகம். இது எவ்வாறானது ஒரு எந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு மன உளைச்சலுக்கு அந்த மாணவியை உள்ளாக்கி இருக்கும், எவ்வளவு அநீதியான ஒரு செயலை நினைப்பார்கள். ஆகவே முதலாவது குற்றவாளி இந்த கணித பாட ஆசிரியர் சன் சங்கர், இரண்டாவது அந்த பாடசாலை சமூகம், மூன்றாவது இவர் கொட்டஹெனா பகுதிக்கு இடமாற்றம் ஆகி அந்த வேறு பாடசாலைக்கு சென்ற பின்னர் ஒரு தனியார் வகுப்பு, அந்த பிரதேசத்திலே இருந்த தனியார் வகுப்பிற்கு இந்த மாணவி சென்றிருக்கிறார். சோ இந்த கடந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து தான் இந்த மாணவி ஒரு ஒரு ரிஃப்ரெஷ் ஆகிதான் இந்த கிளாஸுக்கு போயிருக்கிறார். ஆனா அந்த போன இடத்திலே இந்த இரண்டாவதாக குறிப்பிடப்படுகின்ற சிவனந்தராஜா, இந்த சிவனந்தராஜா ஆசிரியர், பிரைவேட் கிளாஸ் நடத்துகின்ற டியூஷன் சார், இவர் தான் இந்த மாணவியை அனைவர் முன்பாகவும் எழுந்திருக்க செய்து அவமானப்படுத்திய அந்த செயலை மறுபடியும் அந்த மாணவிக்கு நினைவுபடுத்திய ஒரு ஆசிரியர்.
ஆகவே இந்த மாணவியை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி மன விரக்தி உண்டு பண்ணி தற்கொலைக்கு தூண்டிய இந்த சிவனந்தராஜா என்கின்ற ஆசிரியர் ஆளும் NPP கட்சியின் உறுப்பினராக இருப்பது தான் இங்கே அனைவருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாணவியின் கொலைக்கு, தற்கொலைக்கு நீதி கிடைக்குமா என்ற ஒரு விடயத்தினை, ஒரு கேள்வியினை எழுப்பியிருக்கின்றது. அது அவ்வாறு இருக்கக்கூடாது. ஏனெனில் இந்த மாணவியின் தற்கொலையானது வெறும் மனவிரக்தியால் அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டால் என்ற நோக்கத்தோடு பார்க்கப்படக்கூடாது. தான் அனுபவித்த துன்புறுத்தலை தாங்கிக் கொண்டு நீதியை கேட்க இந்த மாணவி போராடினாள், இந்த சிறுமி. ஆனால் நீதி சரியாக நிலைநாட்டப்படவில்லை, குற்றவாளிகள் தண்டிக்கப்படவில்லை. இந்த சமூகத்திற்கு இந்த விஷயத்தை வெளிக்கொணர வேண்டும். ஏனெனில் தன்னை போன்ற பல மாணவிகள் இந்த இவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக இது தனக்கு மாத்திரம் ஏற்பட்ட ஒரு அநீதி அல்ல, ஒரு விடயம் அல்ல, பாலியல் துன்புறுத்தல் அல்ல. ஆகவே என்னுடைய மரணத்தின் மூலமாவது நான் இந்த விடயத்தை சமூகத்திற்கு படம் போட்டு காட்ட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை மனதிலே கொண்டு தான் தெள்ள தெளிவோடு துணிவோடு தான் இந்த மாணவி தற்கொலைக்கு முயற்சித்ததே ஒழிய, தற்கொலை செய்து கொண்டதே ஒழிய வெறும் மனவிரக்தி மட்டும் காரணம் அல்ல. ஆகவே இந்த Dilshi Amshikaவின் மரணத்திற்கு நீதி நிலைநாட்டப்பட்டே ஆக வேண்டும், நீதி கிடைக்கவே வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மாணவியின் ஆன்மா சாந்தி அடையும். இல்லை என்றால் இது போன்ற எத்தனையோ கொடுமைகளை அனுபவிக்கின்ற Dilshi Amshika போன்ற மாணவிகள் சமூகத்திற்கு தங்களை காட்டிக்கொள்ள மாட்டார்கள். வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் தங்களுக்குள்ளேயே அந்த வலிகளை பொறுத்து கொண்டு வாழ பழகிக் கொள்வார்கள். அது நிச்சயமாக எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடாது. குற்றவாளிகள் தண்டிக்கப்படவே வேண்டும். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். இது உங்கள் சந்திரன் ரிவீல்ஸ். நன்றி.